ஒரு பார்ட்டிசிபேட் பண்ண போறாரு.
ஏற்கனவே நான் இதை மிக தெளிவாக சொல்லிவிட்டேன். நான் எந்த ஒரு புதிய கட்சியும் ஆரம்பிக்கப் போவதாக இல்லை. அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த இயக்கத்தை உயிரோட்டமுள்ள இயக்கமாக உருவாக்குவதற்கு கழகத்தினுடைய சட்ட விதியை உருவாக்கினார்கள். அந்த சட்ட விதியின்படிதான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களும் கழகத்தை ஐம்பது ஆண்டு காலத்திற்கு மேலாக வளர்த்தெடுத்தார்கள். இதுதான் வரலாறு. அந்த கழக சட்ட விதிக்கு இன்றைக்கு ஊறு ஏற்பட்டிருக்கிறது. கழக சட்ட விதிகளை சில அவர் நிறுவிய அவர் உருவாக்கிய கழக சட்ட விதியை சில சில திருத்தங்களோ உருவாக்குவதற்கு வழிவகுத்திருந்தார்கள். ஆனால் ஒரே ஒரு விதியை மட்டும் அந்த விதியை ரத்து செய்யவோ திருத்தம் செய்யவோ கூடாது என்று கழகத்தினுடைய சட்ட விதியிலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். அது என்னவென்று சொன்னால், கழகத்தினுடைய பொதுச் செயலாளரை மற்ற மற்ற இயக்கங்கள் எல்லாம் கீழிருந்து கிளைக்கழகத்திலிருந்து தேர்தல் நடைபெறும். ஆனால் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் என்ற தலைமை பதவியை அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள், அடிமட்ட தொண்டர்கள், விசுவாசமிக்க தொண்டர்களால் தேர்தல் மூலமாக தேர்வு செய்யப்பட வேண்டும். இதுதான் கழகத்தினுடைய சட்ட விதி. அந்த சட்ட விதிப்படிதான் இந்த சட்ட விதியை மட்டும் யாராலும் திருத்தம் செய்யவோ ரத்து செய்யவோ கூடாது என்று அந்த சரத்தில் சேர்த்திருக்கிறார். ஆனால் இன்றைக்கு நிலைமை அந்த கழக சட்ட விதியை திருத்தம் செய்திருக்கிறார்கள். ஒரு சாதாரண தொண்டன் கூட கழகத்தினுடைய பொதுச் செயலராக போட்டியிடுவதற்கு மனு தாக்கல் செய்யலாம். அதுதான் ஐம்பத்தி ஐந்து ஆண்டு கால வரலாறு. ஆனால் இன்றைக்கு கழகத்தினுடைய பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுப்பதற்கு பத்து மாவட்ட கழக செயலாளர்கள் முன்மொழிய வேண்டும், பத்து மாவட்ட கழக செயலாளர் வழிமொழிய வேண்டும் என்று உருவாக்கி திருத்தம் செய்திருக்கிறார். இது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினை ஒரு மாபெரும் இயக்கத்தினை உருவாக்குகின்ற பொழுது இந்த சட்ட விதியை ரத்து செய்யவோ திருத்தம் செய்யவோ கூடாது என்று அந்த அஜெண்டாவிலே சேர்த்திருக்கிறார்கள். இதை எதிர்த்து தான் நாங்கள் இது உள்பட பல பிரச்சனைகளை ஒரு ஆறு வழக்குகள் உச்ச நீதிமன்றம் சென்றது. உச்ச நீதிமன்றத்தில் இந்த ஆறு வழக்குகளையுமே கம்பைன் பண்ணி தமிழகத்தில் இருக்கின்ற உயர்நீதிமன்றத்தினுடைய சிவில் சூட்டில் நீங்கள் அங்கே சென்று இதற்கு விடிவுகாலம் தேடலாம் என்று பணித்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் இன்றைக்கு இந்த வழக்கு சிவில் சூட்டில் உயர்நீதிமன்றத்தில் சிவில் சூட்டில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதில் நாங்கள் எங்களுடைய நியாயத்தை, இந்த இயக்கம் எதற்காக தொடங்கப்பட்டது, யாரால் தொடங்கப்பட்டது, அதற்காக கழக சட்ட விதியை உருவாக்கிய தலைவர் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்பதெல்லாம் நாங்கள் அங்கே வாதாடி கொண்டிருக்கிறோம்.
தொடர் சொட்ட தொடர் சட்ட போராட்டத்தை நடத்திட்டு வரீங்க. இதுல வெற்றி கிடைக்கும் நம்புறீங்களா?
உறுதியாக கிடைக்கும்.
பொதுக்கூட்டத்திற்கு சார், பொதுக்கூட்ட
அப்படித்தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரும் புரட்சித் தலைவர் மாண்புமிகு அவரும் இந்த கழக சட்ட விதியின்படி தான் ஐம்பது ஆண்டு காலம் இந்த இயக்கத்தை உருவாக்கி வளர்த்தெடுத்தார்கள். யாராலும் வெல்ல முடியாத இயக்கமாக இந்த இயக்கத்தை உருவாக்கினார்கள். இடையில் பொதுச் செயலாளரை தேர்வதற்கு நான் ஏற்கனவே சொன்னது போல பல பிரச்சனைகள் இங்கே உருவாகியிருக்கு. இந்த பிரச்சனை எல்லாம் இருக்கக்கூடாது. அது பா மாண்புமிகு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கழகத்தினுடைய தண்ட தொண்டர்களுக்கு வாக்கப்பட்ட ஒரு உரிமை, அடிப்படை உரிமை. இந்த இயக்கத்தினுடைய அடி உயிர்நாடியாக இரத்த நாளங்களாக இருப்பவர்கள் அந்த தொண்டர்கள். அந்த தொண்டர்களுக்கு பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுக்கின்ற உரிமையை புரட்சித் தலைவர் வழங்கியிருக்கிறார்கள். இதை பறிப்பதற்கு யாருக்கும் உரிமை கிடையாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார் பொதுக்கூட்டத்திற்கு அழைப்பு வந்தால் பங்கேற்பீங்களா சார்?
சார், இவ்வளவு பிரச்சனை AIADMK இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு சொல்றீங்க சார்.
ஐயா ஐயா
சார் சார்
திருமதி வி கே சசிகலா அவர்களும் உங்க மேல ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கு, நாங்க எல்லாம் ஒன்றிணைவோம்னு சொல்றாங்க. டிடிவி தினகரனும்
நான் ஏற்கனவே இதை பலமுறை சொல்லிவிட்டிருக்கிறேன். அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தில் பிரிந்திருக்கின்ற சக்திகள் அனைவரும் இணைய வேண்டும் என்று தான் சொல்லியிருக்கிறேன். அனைவரும் இணைந்து புரட்சித் தலைவர் எவ்வாறு இந்த இயக்கத்தை வழிநடத்தினாரோ, புரட்சித் தலைவர் மாண்புமிகு அம்மா இந்த இயக்கத்தை எப்படி வழிநடத்தினார்களோ அதே போல் நாம் வழிநடத்த வேண்டும்.
ஐயா பொதுக்கூட்டத்திற்கு
இன்னைக்கு இருக்க AIADMK இன்னைக்கு இருக்க AIADMK தலைமையோடு திமுகவை எதிர்கொண்டா தேர்தல் வெற்றி பெறும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
முடியாது.
ஐயா பொதுக்கூட்டத்திற்கு
அவர் இன்றைக்கு இருக்கின்ற AIADMK தலைமை என்று நான் சொல்ல மாட்டேன். வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி என்றைக்கு கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக சட்ட விதிகளுக்கு மாறாக சட்ட விதிகளுக்கு மாறாக இல்லீகலாக முறையற்ற முறையில் தேர்வு செய்து அவர் பொறுப்பேற்றுக் கொண்ட இதுவரையில் பதினோரு தேர்தல்களிலே அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகம் தோல்வித்தான் கண்டிருக்கிறது. ஒரு தேர்தல் கூட வெற்றி பெறவில்லை.
ஐயா பொதுக்கூட்டத்திற்கு அழைப்பு வந்தால் பங்கேற்பீங்களா? இருபத்தி மூணாம் தேதி அன்று பொதுக்கூட்டத்திற்கு அழைப்பு வந்தால் பங்கேற்பீங்களா?
யாருங்க அது?
பொதுக்கூட்டத்திற்கு தேசிய ஜனநாயக கூட்டணி
பிரதமர் கூட்டத்துக்கு அழைப்பு வந்தா
பிரதமர் கொடுத்துருக்கா? இதுவரை வரவில்லை.
வந்தால் பங்கேற்பீங்களா சார்?
நீங்கள் ஏசியத்துக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியுமா?
சார், AIADMK இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு சொல்றீங்க. இருபத்தி ஆறு தேர்தலில் வெற்றி பெறும் AIADMK?
பிரச்சனை இல்லைங்க. தலைவர் அம்மாவும் நீட்டாக அந்த கட்சியை நடத்தி போயிட்டு இருந்தாங்க. இவங்களை பிரச்சனைகள் இவங்களுக்கு இவங்க பிரச்சனைகளை உருவாக்கி இருக்கிறாங்க. அந்த பிரச்சனையை உருவாக்கி கழக சட்ட விதிக்கு புறம்பானது என்பது நாங்கள் வழக்க நீதிமன்றத்தில் வழக்காடி கொண்டிருக்கோம்.
பிரச்சனை எல்லாம் தீர்த்து தேர்தலை சந்திக்கும் போது வெற்றி பெறும்னு நினைக்கிறீங்களா?
யாரு
நீங்க பிரச்சனை எல்லாம் சரி பண்ணிட்டதுக்கு அப்புறம்
கனவு கண்டுக்கிட்டு இருக்கீங்க? கனவு நனவாகிறதே நான் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்தில் பிரிந்திருக்கின்ற சக்திகள் அனைவரும் இணைய வேண்டும். சர்வாதிகார போக்கில் நான் இவரை சேர்க்க முடியாது, அவரை சேர்க்க முடியாது, இவரை சேர்க்க முடியாது சொல்வதற்கு யாருக்கும் அதிகாரம் கிடையாது. அண்ணா எப்படி கட்சியை வளர்த்தார், புரட்சி தலைவர் எப்படி கட்சியை வளர்த்தார், மாண்புமிகு அம்மா அவர்கள் எப்படி கட்சியை கட்சியை வளர்த்தெடுத்தார் என்பதெல்லாம் கடந்த கால வரலாறு. அதை பார்த்து படித்து புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் நான் இன்றைக்கும் சொல்லிக் கொண்டிருக்கிறேன்.
ஐயா இங்க
தேசிய ஜனநாயக கூட்டணியில இணையதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
ஐயா
சொல்லியாச்சு, யூகங்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாதுன்னு.
ஐயா பிரிந்திருந்தவர்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் பாஜக ஏற்கனவே வலியுறுத்தி இருந்தாங்க. மூத்த தலைவர்களுடைய விருப்பமாகவும் இருந்து அதே மனப்பான்மையில தான் பாஜக இப்பவும் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், எதுங்க?
அதே மனநிலையில பாஜக தலைமை இப்பவும் இருக்கா?
இல்லைங்க, யாரும் நல்ல ஐடியா புத்திமதி சொன்னால் கேட்கணும். கேட்குறவங்க கேட்கலன்னா நான் என்ன செய்வது? அதனால்.
பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் புகழ். ஐயா வண்டி இந்த.
ஐயா OPS, ஐயா OPS, வாழ்க வாழ்க.
இதை வேற இதை வேற போட்டு மறைச்சு விட்டாங்க.
அம்மா வழியில் வந்த ஐயா OPS, அம்மாக்கு நம்பி கூடிய ஐயா OPS, அம்மாவுக்கு அடையாளம் காட்டுற ஐயா OPS, அம்மாவின் புகழ்.